வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தாம்பரத்திலிருந்து வாரம் 3 நாளைக்கு செங்கோட்டைக்கு ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 20683. ஒவ்வொரு ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகிய கிழமைகளில் நைட்டு 9 மணிக்கு தாம்பரத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது விழுப்புரம் வந்து விழுப்புரத்தில் இருந்து கடலூர் வழியாக சென்று பட்டுக்கோட்டை வழியாக காரைக்குடி வந்து திரும்பவும் விருதுநகர் வந்து விருதுநகர்லேருந்து திருநெல்வேலி போய் அங்கிருந்து செங்கோட்டை செல்கிறது. நைட்டு 9 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் காலையில் 10:50க்கு செங்கோட்டை போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த ட்ரெயினானது விருதுநகர் வரைக்கும் எல்லா நிறுத்தங்கள்லையும் நின்றுட்டு விருதுநகரை விட்டால் அதுக்கடுத்து திருநெல்வேலி அப்படிங்கிற ஒரு நிலையம் மட்டும்தான் இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் வரும்போதும் ட்ரெயின் நம்பர் 20684 ஈவினிங் 4:15க்கு செங்கோட்டையிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலும் திருநெல்வேலி வந்து திருநெல்வேலிக்கு அப்புறம் விருதுநகர் தான் வருதே தவிர ஊடையில் கோவில்பட்டி அப்படிங்கிற ஒரு நிறுத்தம் அப்படிங்கிறது இருக்கிறது. பெரும்பாலான ரயில்கள் எல்லாமே கோயில்பட்டி ரயில் நிலையங்களில் நின்றுதான் செல்கிறது. ஆனால் இந்த ரயிலானது கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் நிற்பது கிடையாது. கோவில்பட்டி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த ரயில் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் ஒரு 2 நிமிடம் நின்று சென்றால் எங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா பெரும்பாலும் இந்த ரூட்டு புதுசு, பட்டுக்கோட்டை வழியாக வரக்கூடிய ட்ரெயின். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடிக்கு வரணும் அப்படின்னா நிச்சயமாக திருநெல்வேலி இறங்கி அங்கேருந்து போகணும். ஆனால் கோவில்பட்டி நிறுத்தம் நின்றா நிச்சயமாக அங்கிருந்து தூத்துக்குடி செல்வதற்கு ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இந்த ரயிலானது இருக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. தாம்பரம் செங்கோட்டை இடையே இயங்கக்கூடிய வாரம் 3 முறை இயங்கக்கூடிய அந்த ரயிலானது போகும்போதும் வரும்போதும் நிச்சயமாக கோவில்பட்டி ரயில் நிலையத்தை கடந்து தான் செல்கிறது, நிற்காமல். ஆனால் நின்று சென்றால் இன்னும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கை நம்முடைய சேனலின் சார்பாக மட்டுமல்ல, கோவில்பட்டி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அந்த ட்ரெயின் விட்டதிலிருந்தே கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. விருதுநகருக்கும் திருநெல்வேலிக்கும் இடையே 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அதனால் ஊடையில் கோவில்பட்டியில் நின்னால் இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் கோவில்பட்டி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக சென்னைக்கு சென்று வருவதற்கு வசதியாக இருக்கும் ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கிழக்கு கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பட்டுக்கோட்டை இந்த மாதிரி பகுதிகளுக்கு செல்வதற்கும் ஒரு டைரக்ட் ட்ரெயினாக இருக்கும். இப்போ அது இல்லாததுனால ஒன்று விருதுநகர் வர வேண்டியது இருக்கிறது, இல்லைன்னா திருநெல்வேலி செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த 2 ஊர்களுக்கு சென்ற பிறகுதான் ட்ரெயினை ஏற வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களிடம் இருக்கிறது. இந்த கோரிக்கையை ரயில்வே பரிசீலனை செய்து கூடிய விரைவில் புதிய ரயில் விடுறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருக்கக்கூடிய ரயில் செங்கோட்டை தாம்பரம் வாரம் 3 முறை ரயிலை நிறுத்தி செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கை.
இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். புதிய புதிய ரயில்வே அப்டேட்டுகள், புதிய புதிய செய்திகள், புதிய புதிய ரயில்வே கோரிக்கைகள் இதையெல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கிற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்தொரு வீடியோ வரும் வரைக்கும் காத்திருங்கள். நிச்சயமாக பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக வந்து சேரும். இது நாள் வரைக்கும் நீங்கள் கொடுத்து வந்த ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது அவசியம் வேண்டும். உங்களுடைய ஆதரவு இருந்தால்தான் எத்தனை சாதனைகளையும் நம்மால் செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.